அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நம்ம இன்றைக்கி வந்து ரேஷன் அரிசி பச்சரிசியை வச்சு இடியப்ப மாவு தயாரித்து இடியப்பம் எப்படி செய்யலான்றதை வந்து ரெண்டு விதமாக நான் சொல்லியிருக்கேன். அவிச்சு செய்கிறது, வறுத்து செய்கிறது. இதை எப்படி செய்யலான்றதை நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க.
நம்ம இந்த ரேஷன் அரிசி பச்சை அரிசி எடுத்திருக்கேன்னா, இந்த ரேஷன் அரிசி பச்சை அரிசியை வச்சு ஒரு இப்படி அரிசி எடுத்திருக்கேன். இதை வச்சு நம்ம இன்றைக்கி நல்லா கழுகிட்டு ஈரம் இருக்கிற வரையும் நல்லா கழுகி நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு நல்லா இது ஒரு துணியில் உணர்த்திட்டு நம்ம ஈரமாக மாவை அரைச்சி இடியப்ப மாவு எப்படி தயார் பண்ணுறதை நம்ம வந்து சேனல் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இதை வந்து நான் வந்து நல்லா கழுகி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதை நல்லா தண்ணியை வந்து நல்லா 5-6 தடவை நல்லா இந்த மாதிரி அரிசி தெரிகிற அளவுக்கு நல்லா வெள்ளையாக கழுகிருங்க. கழுகிட்டு நம்ம ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். ஊறினோடனே, ஏன்னா அரிசியை ஊற போட்ட உடனே ஊற போட்டு கழுகாதீங்க. ஊற போடாதுக்கு முன்னாடியே நல்லா கழுகிட்டு ஊற வைங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஊற வச்சிங்கன்னா அரிசி வெடிக்கும். இந்த மாதிரி நல்லா கழுகிட்டு 2 மணி நேரம் ஊறட்டும். நம்ம ஊறினோடனே வெள்ளை துணியில் போட்டு கொஞ்சம் ஈரம் போகிற வரையும் போயிட்டு நம்ம மிக்சியிலே இந்த மாவை அரைச்சிடலாம். நல்லா ஊறிடுச்சு அரிசி. இந்த பாருங்கள், சூப்பராக ஊறிடுச்சு. தண்ணி நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு கழுகிடணும். அப்போ தான் வந்து இடியப்பம் நம்மளுக்கு வெள்ளையாக கிடைக்கும். இப்போ நம்ம இந்த அரிசியை பூரா வடிகட்டி தண்ணி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி தண்ணி சொட்டை வடிகட்டி இந்த மாதிரி கிளாத்தில் நல்லா காய வச்சுருவோம். ரொம்ப காயக்கூடாது, தண்ணி ஈரம் போகிற வரையும் ஒரு கால் ஹவர் அப்படி இருக்கட்டும். நிழலில் தான் உணர்த்தணும். இதை நம்ம ஒரு கால் மணி நேரம் சென்று நம்ம மிக்சியில் அரைக்க போயிடுவோம். இதை அது வரையும் இப்படி துணியில் போட்டு இப்படி எல்லா அரிசியும் நம்ம காய வச்சுக்கிடுவோம். இப்போ இது நிழல்லே உணரட்டும். நிழல்லே இந்த மாதிரி போட்டோம்னா நம்ம இப்படி கையில் எடுக்கும்போது இந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அப்புறமா நம்மளுக்கு இந்த தண்ணி பூரா போகிற அளவுக்கு கொஞ்சம் ஈரம் போகட்டும். ஒரு அரை மணி நேரம் கிடக்கட்டும் பார்ப்போம். அப்புறமா நம்ம வந்து எடுத்து மிக்சியில் போட்டு மாவை அரைச்சிக்கிடுவோம். அரிசி ஈரம் போயிடுச்சு. இதை இப்படி பிடிச்சா ஈரம் இருக்குது. இந்த மாதிரி கையில் ஒட்டணும் போதும். நம்ம இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் நல்லா பெரிய ஜாரில் போட்டு நம்ம நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வருவோம். பவுட்ரு பண்ணி இந்த மாதிரி இடியப்பம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி நைஸு கண்ணாக இருக்கணும். இந்த மாதிரி நைஸு கண்ணில் தான் ஜலிக்கணும் இடியப்பத்துக்கு. அப்போ தான் வந்து இடியப்பம் பஞ்சு மாதிரி நல்லா வரும். அரைச்சிட்டு வந்து ஜலிப்போம். நம்ம மிக்சியில் எல்லா மாவும் அரைச்சாச்சு. இந்த பாருங்கள், எல்லா மாவும் நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இதை வந்து சலிக்கலாம். அந்த காலத்துலலாம் வந்து உரலில் இடிப்போம். இப்போ மிக்சி ஈஸியாக வந்துருச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் வந்து இதில் போட்டு சலிக்கலாம். நம்ம இந்த மாதிரி நைஸ் கல்லில் போட்டு நல்லா அப்படி சலிச்சுக்கிறோங்க.
அப்போ தான் இடியப்பம் வந்து மாவு நைஸாக இருந்தால் தான் இடியப்பம் பஞ்சு மாதிரி இருக்கும். இதை ரெண்டு மெத்தடில் நான் செஞ்சு காட்டுறேன். ஒன்று வறுத்து, ஒன்று அவிச்சு. உடனே செய்யணும்னா நம்ம அவிச்சு செய்யலாம், சூப்பராக இருக்கும். அதுவும் ஒரு மாவு வந்து வறுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா 6 மாதம் ஆனாலும் கெடாது, வச்சு நம்ம சமைக்கலாம். இப்போ இது ஒரு உடி மாவு போட்டிருக்கேன். அரைப்படி மாவு உங்களுக்கு வறுத்து காட்டுறேன். கொஞ்சம் மாவை அவிச்சு சாம்பிள் காட்டுறேன். அவிச்ச மாவு நல்லா இன்னும் பஞ்சு மாதிரி இருக்கும். நம்ம இந்த மாதிரி எல்லா மாவையும் நைஸ் கண்ணில் போட்டு சலிச்சுக்கிடுவோம். இப்போ மாவெல்லாம் நம்ம இப்போ ஜலிச்சாச்சு. ஜலிச்சுட்டு மிச்சம் கப்பி இருந்துச்சு, அதையும் மறுபடியும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். இதை நம்ம நிப்பாட்டிடலாம், போதும். இப்போ இந்த மாவில் வந்து ரெண்டு மாவாக வச்சுருக்கேன் நான். அதில் வந்து இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து அதில் போட்டுருவோம். போட்டு பாதி மாவு வறுத்துக்குருவோம். பாதி மாவை நம்ம அவிப்போம், ஆவி கட்டுவோம். நம்ம ஆவி கட்டி இடியப்பம் புழிஞ்சு காட்டுறேன். அந்த இடியப்பம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வறுத்த மாவை வந்து நம்ம 6 மாதம் வேணாலும் வச்சுக்கலாம். அந்த இடியப்பம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நம்ம இதை வந்து ஆவி கட்ட போகலாம். தண்ணி பாத்திரத்தில் வச்சுக்குவோம். முதல்ல அவிக்கிறதுக்கு தண்ணி நல்லா வச்சுப்போம். வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு தட்டை வச்சுருவோம். சரி, ஈரத்துணி நம்ம அது மேலே போட்டு இப்படி பண்ணிக்கிறோம். மாவு அவிக்கிறதுக்கு கொஞ்சம் மாவை நம்ம அவிக்க போகிறோம். இப்போ சுடுறதுக்கு உங்களுக்கு சுட்டு காட்டுறேன். அவிச்ச மாவில் இடியப்பம் செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். இது அப்படியே வந்து நம்ம நிறைய மாவு வச்சா நிறைய நேரம் வேக வைக்கலாம். நம்ம ஒரு அரை மணி நேரம் சென்று நம்ம இதை வந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு மாவு வெந்திருக்குன்னு. ஈரத்துணி போட்டுருவோம். ஈரத்துணி போட்டால் நல்லா வேகும். நல்லா தண்ணி மழை மழைன்னு கொதிக்கணும், ஸ்லோ பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம இதை மூடி அரை மணி நேரம் டைம் பார்த்துக்குருவோம். அரை மணி நேரம் பொறுத்து நம்ம இதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் பக்கத்தில் நம்ம வறுக்கிற மாவை பார்க்கலாம். இந்த பக்கம் வேகட்டு மாவு, நம்ம இந்த பக்கம் வறுக்கிறத காட்டுறேன். உங்களுக்கு டைம் ரொம்ப ஜாஸ்தியாகும், நம்ம வறுக்கிறத காட்டுறேன். எல்லா மாவையும் நம்ம போட்டுக்குருவோம். பாத்திரம் பெருசாக வச்சுருக்கேன், அதனால் எல்லா மாவையும் போட்டுக்குவோம். அந்த காலத்துலலாம் வந்து இடித்து சலிப்போம். இப்போல்லாம் வந்து நம்மளுக்கு மிக்சி கிடச்சிருக்கு, நல்லா ஈஸியாக இருக்குது. இதை நல்லா வறுத்துக்குருவோம் நம்ம. ஈர அரிசி, அதனால் நம்ம இது பாருங்கள் ஈரமாக இருக்குது. ஈரமாவு இது காய வச்சு அரைக்கலைன்னா ஈரமாவு. இதை மணல் மாதிரி வறுக்கணும். இதெல்லாம் எங்கள் அம்மா அந்த காலத்தில் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க, மணல் மாதிரி வறுக்கணும்னு சொல்லி. அப்போல்லாம் உரலில் இடிப்போம். பரவாயில்ல, இப்போ நம்மளுக்கு மிஷினும் கிடச்சிருக்கு. நான் கொஞ்சம் மாவுன்றனால மிக்சியிலே அரைச்சிட்டேன், நல்லா அரையுது. இப்போ இதை நம்ம நல்லா வறுத்துக்குருவோம். இதை அடுப்பு ஃபுல்லாகவே இருக்கட்டும், ஸ்லோவில் இருக்கக்கூடாது. அடுப்பு ஃபுல்லாகவே இருக்கட்டும். அப்போ தான், ஏன்னா ஈரமாவு அடுப்பு ஃபுல்லாக தான் நம்ம சீக்கிரம் வறுக்கும். கொஞ்சம் பாதி வறுத்தோன்னா வேணால் நம்ம ஸ்லோ பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிறோம் நம்ம.
இப்போ வந்து பாருங்கள், மாவு மணல் மாதிரி நல்லா வறுத்துருச்சு. இப்படி கரண்டி போட்டோம்னா அப்படியே ஈஸியாக இப்படி போகணும். இப்படி போனாக்கா வறுத்துருச்சுன்னு அடையாளம் அதுக்கு. பாருங்கள் மாவு எப்படி இருக்குன்னு துள்ள துள்ள குதிக்குது. இப்படி குதிச்சிச்சுன்னா மாவு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம மாவு வறுத்தாச்சு. இதை நம்ம சாறை வச்சு சலிச்சுட்டு இதை வந்து கொதிக்கிற தண்ணி ஊற்றி நம்ம மாவு பிணையணும். இப்போ இந்த மாவு வறுத்தாச்சு, ஆறட்டும், அப்படியே விட்டுறலாம். இதை அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்ப்போம். போதும், மாவு வெந்திருக்கு. மாவு பாருங்கள், இந்த மாதிரி பிடிக்கும்போது இப்படி வெந்த மாதிரி தெரியுது. அவ்வளோதான், நம்ம மாவு வெந்தாச்சு. இப்போ நம்ம இந்த மாவை எடுத்து பச்சை தண்ணி ஊற்றி உப்பு தண்ணி ஊற்றி நம்ம பிணைய போகிறோம். கொஞ்சமாக நம்ம தேவையான மாவை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். மிச்ச மாவு இருந்தாக்கா அப்படியே நம்ம ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு கூட நம்ம நெக்ஸ்ட்டு பிணையும் போது சுடுதண்ணி ஊற்றி பிணையணும். இப்போ நம்ம இந்த மாவு சூடாக இருக்கிறதுனால பச்சை தண்ணி ஊற்றியே பிணைஞ்சிக்கலாம். நம்ம இப்போது சுட சுட பச்சை தண்ணி ஊற்றிடணும். இப்போ இந்த மிச்ச மாவை நம்மளுக்கு இப்போ இந்த மாவு மட்டும் நம்ம பிணைஞ்சிக்கிடுவோம். மிச்ச மாவை இந்த மாதிரி ஒரு தட்டில் போட்டு நல்லா அப்படி ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அந்த மாவு வந்து இருக்கும். ஒரு 10-15 நாளைக்கு கூட வச்சு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மிச்ச மாவை தட்டில் போட்டு உதுத்து போட்டு ஆற வச்சு, ஆனால் இதை பிணையும் போது சுடுதண்ணி ஊற்றி தான் நீங்கள் பிணையணும். இப்போ நம்ம இந்த மாவு எப்படி பிசைகிறன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் நம்ம போட்டுக்கிடுவோம். உப்பு போட்டு இதில் பச்சை தண்ணி தான் நான் ஊற்றுறேன். பச்சை தண்ணி ஊற்றி மாவை கரைச்சிக்கிறோம். அந்த பச்சை தண்ணியை கரைச்சிட்டு உப்பு கரைச்சாச்சு. இப்போ கரைச்சிட்டு நம்ம சுட சுட இந்த மாவில் ஊற்றி கொஞ்சம் சூடாக இருக்கையிலே பிணைஞ்சிடணும். ஏன்னா இந்த மாவு வந்து இந்த ஆவி கட்டின சூட்டிலே பிணைஞ்சிட்டோம்னா மாவு நல்லாயிருக்கும். இதுக்கு பச்சை தண்ணியே போதும். அதே வந்து நீங்கள் மிச்ச மாவு வைக்கிறீங்க பாருங்கள், அந்த மாவை வந்து ஆற வச்சிட்டோம்னா நம்ம சுடுதண்ணி ஊற்றி பிணையணும். அதை கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் இருக்குது. நம்ம இப்போ அதை கையில் பிணைஞ்சிக்கிடுவோம். இந்த உப்பு தண்ணியை தெளித்து பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் தான் இருக்குது. உங்களுக்கு கை பொறுத்துச்சுன்னா நீங்கள் கையில் பிணைங்க, இல்லைன்னா அந்த மாதிரி கரண்டி வச்சே நீங்கள் பிணைஞ்சிக்கிறங்க. மாவு சூப்பராக இருக்கும். இந்த இடியப்பம் பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த இடியப்பம் இந்த மாதிரி அவிச்சு செய்கிறது நல்லா பிணைஞ்சிக்கிறோம். அந்த மாதிரி மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கணும்லாம் ஒன்றும் இல்லை. மாவு நம்ம புளியறதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டாகவே இருந்தாலும் பரவாயில்ல. ரொம்ப கெட்டியாக இருந்தால் நம்மளுக்கு உரலில் புளிய முடியாது. பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சால் போதும். நம்ம இடியப்பம் புளிக்கிறதுக்கு இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் சமைச்சிங்கன்னா, உடனே சமைச்சிங்கன்னா இது ஒரு மெத்தட் இடியப்பம் செய்ய போதும். இந்த மாதிரி மாவு பிணைஞ்சு இது உடனே சுற்றுற நம்ம அப்படியே இருக்கட்டும். நம்ம இதுக்கு மேலே இடியப்ப உரலில் போட்டு சுடுறதை பார்ப்போம். இடியப்ப பிளேட்டில் நம்ம லேசாக நெய் தடவிக்கிறோம். ஏன்னா ஒட்டாமல் வரும் நம்மளுக்கு இடியப்பம். இந்த மாதிரி எல்லா பிளேட்லேயும் நம்ம நெய் தடவிக்கிறோம். நெய் தடவிட்டோம்னா நம்மளுக்கு இடியப்பம் ஒட்டாமல் வரும். நெய் தடவலாம் இல்லை, நல்லெண்ணெய் கூட தடவிக்கலாம், நம்ம விருப்பம்தான் அது. எல்லா பிளேட்லேயும் இந்த மாதிரி நெய் தடவிக்கிறோம். இப்போ நம்ம மாவை எடுத்து உரலில் வச்சு புளிய ஆரம்பிக்கலாம். ரேஷன் அரிசி மாவு தான், எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம புளியலாம் மாவை. பாருங்கள், சூப்பராக சாஃப்டாக வருது நல்லா. ஒரு சுற்று போதும், ஏன்னா அந்த பிளேட்டில் வைக்க முடியாது. நம்ம இந்த பிளேட்டில் வச்சுருவோம். நல்லா சாஃப்டாக வருது புளியறதுக்கு. ஏன்னா ரொம்ப முத்தாக புளிஞ்சாக்க இந்த பிளேட்டில் வைக்க முடியாது. இந்த மாதிரி எல்லா இடியப்பத்தையும் நம்ம இந்த மாதிரி புளிஞ்சுக்கிடுவோம். இந்த மாதிரி தட்டில் புளிஞ்சிங்கன்னா ஒரு சுற்று போதும். சூப்பராக வருது பாருங்கள், நல்லா பின்னல் இல்லாமல். இப்போ இதை நம்ம அப்படியே இந்த சுடு தண்ணியில் வச்சுருவோம். சுடு தண்ணியில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். தண்ணி கொதித்த உடனே வைங்க. எப்பவுமே தண்ணி கொதிக்காததுக்கு முன்னாடி வச்சிடாதீங்க. கொதிச்ச உடனே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும், எடுத்து பார்க்கலாம். நம்ம 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இடியப்பம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்ப்போம். இப்படி தொட்டோம்னா இடியப்பம் வந்து அமுங்காமல் எந்திரிக்கணும். அதுதான் வெந்துட்ட மெத்தட். அது சூப்பராக வந்திருக்கு நம்ம இடியப்பம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இப்போ இந்த கம்பியை நம்ம எடுத்துடலாம் வெளியே. ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொஞ்சம் சூடாக ஆறட்டும். ஏன்னா கையில் எடுக்கும்போது சுடும். ஒரு 2 நிமிஷம் எடுத்து நம்ம இந்த பிளேட்டில் இப்படி கொட்டினோம்னா சூப்பராக வந்துடும். பாருங்கள், நம்ம இடியப்பம் எவ்வளோ சூப்பராக பஞ்சு மாதிரி வந்திருக்குன்னு. அருமையாக இருக்குது இடியப்பம். இது ஒரு மெத்தடு, இந்த மாதிரி அவிச்சு செய்கிறது. வறுத்து செய்கிற மெத்தடும் காட்டுறேன், அதுவும் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு உடனே வேணும், வறுக்க முடியாதுன்னா இந்த மாதிரி இடியப்பம் செஞ்சால் சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அருமையாக இருக்குது. இது ஒரு மெத்தடு, இதையும் செய்யலாம். நம்மளுக்கு உடனே வேணும்னா.
சூப்பராக வந்திருக்கு நம்ம இடியப்பம். இதே மாதிரி மித்த இடியப்பத்துகளையும் நம்ம சுட்டுக்கிடலாம். நம்ம வறுத்த மாவை இப்போ வந்து நம்ம நல்லா சளிச்சு எடுத்துக்கிடுவோம். அப்போ தான் இடியப்பம் நல்லாயிருக்கும். ஏன்னா கட்டி கட்டியாக இருக்கும். இந்த கட்டி சுடுதண்ணி போட்டாலும் கரையாது. இது நம்ம நல்லா இப்போ நல்லா சளிச்சுக்கிறோம். அப்படி கொஞ்சம் உள்ளுக்குள்ளே வச்சு சளிங்க, ஏன்னா வறுத்த மாவு பறக்கும். உள்ளுக்குள்ளே வச்சு சளிங்க. ஏன்னா இந்த பாருங்கள், இந்த கப்பி இருந்தால் இது கரையாது சுடுதண்ணியில் போட்டாக்கா. இது சளிச்சு எடுத்துகிட்டு வந்தால் நமக்கு இடியப்பம் நல்லாயிருக்கும். சளிச்சிட்டோம். இதில் சளிச்சப்போ அந்த கப்பி வரும் பாருங்கள், அதையும் மறுபடியும் மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம சளிச்சிட்டோம்னா எல்லாமே நம்மளுக்கு மாவாக வந்துடும், எதுவும் மிச்சம் ஆகாது. இப்போ நம்ம இந்த மாவை வந்து சுடுதண்ணி ஊற்றி பிசைய போகிறோம். வாங்க அதை பார்க்கலாம். நம்ம இந்த மாவு பிசைகிறதுக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதில் நம்ம கொஞ்சம் கல் உப்பை போட்டுருவோம். உப்பு கொஞ்சம் நம்ம அதில் போட்டுருவோம். அது கரையட்டும். அது நம்மளுக்கு அந்த வறுத்த மாவுக்கு வந்து நம்ம நல்லா கொதிக்கணும். தண்ணி உப்பை போட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதித்தோடனே நம்ம மாவில் ஊற்றி பிசைகிற காட்டுறேன். இப்போ தண்ணி இந்த மாதிரி கொதிச்சிச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொதிக்க நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இந்த கொதித்த தண்ணியை இந்த மாவில் சேர்த்துக்குருவோம். தண்ணி திட்டமாக சேர்த்து பிசைங்க. நிறையா செஞ்சிங்கன்னா கொஞ்சம் பார்த்து சமைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸ்பூன் போட்டு கிளறிக்கலாம். நம்மளுக்கு நான் இன்றைக்கி சேனல் காட்டணுன்றக்காக கொஞ்சமாகவே எடுத்திருக்கேன். கட்டிப்படாத மாதிரி நல்லா இந்த மாதிரி கலக்கிக்கிறங்க. சுடு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிடுவோம். நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணும் தண்ணி. அப்போ தான் வந்து நம்மளுக்கு இடியப்பம் பூ மாதிரி வரும். அவிச்சு செய்கிற மெத்தடு வேறு, இது வறுத்து செய்கிற மெத்தடு வேறு. இப்போ டக்குன்னு இடியப்பம் மாவு இல்லை அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் நம்ம வந்து இடியப்பம் செய்யலாம். நல்லான்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அரிசியை ஊற வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்து மாவை வந்து மிக்சியிலே போட்டு நம்ம அரைச்சி ஆவி கட்டி அந்த மாதிரி தண்ணி பச்சை தண்ணியை ஊற்றி சுட சுட மாவில் பச்சை தண்ணி ஊற்றி பேனைன்னா அது ஒரு மெத்தடு. இது வந்து நல்லா மாவை வந்து வறுத்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். இது எவ்வளோ நாள் வேணாலும் கெடாது. இது இந்த மாவு இந்த மாதிரி சுடுதண்ணி ஊற்றி நம்ம மாவை எல்லாத்தையும் இந்த மாதிரி பிசைஞ்சுக்கிடுவோம். நல்லா நம்ம புளிகிற அளவுக்கு இந்த மாதிரி போதும். இந்த மாதிரி பிசைஞ்சிட்டா இந்த பாருங்கள் மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி பக்குவத்தில் இருந்தால் போதும். இந்த மாதிரி இருந்தால் நம்மளுக்கு இடியப்பம் புளிய ஈஸியாக இருக்கும். ரொம்ப டைட்டாக வேணாம், கொஞ்சம் நம்மளுக்கு புளியிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் லூஸாக இருந்தால் போதும். இப்போ இதை நம்ம புளிய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம உரலில் போட்டுக்கலாம் மாவை. இந்த பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு நம்மளுக்கு புளி ஈஸியாக இருக்குமோ அந்த அளவுக்கு மாவு வந்து எடுத்துக்கிடுவோம் லூஸாகவே. இந்த மெத்தட் வந்து எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் நான் வந்து காட்டுறேன். நிறைய பேர் தெரியாமல் இருக்கலாம். இந்த மாதிரி வறுத்து மாவை நம்ம சலிச்சு வச்சுக்கிட்டோம்னா எவ்வளோ நாளைக்கு வேணாலும் இருக்கும் நம்மளுக்கு. இந்த பாருங்கள், புளி இருக்க எவ்வளோ அழகாக ஈஸியாக வருதுன்னு, சூப்பராக ஈஸியாக வருது நல்லா. அதே மாதிரி ஸ்டாண்டில் நம்ம ஒன்று ஒன்றா அடுக்கிடுவோம். இப்போ நம்ம எல்லா இடியப்பத்தையும் புழிஞ்சிட்டோம். இப்போ அதே மாதிரி நல்லா தண்ணி கொதிக்கணும். தண்ணி கொதிச்சா நம்ம இந்த ஸ்டாண்டை அப்படியே வச்சிடலாம். ஸ்டாண்டு இல்லைன்னா நம்ம தட்டுலேயும் துணி போட்டு அவிக்கலாம். நல்லா ஐஸ் ஸ்பீடு வச்சுருவோம். ஒரு 7 நிமிஷம் இருந்தால் போதும், வெந்துடும் இந்த இடியப்பம். 7 நிமிஷம் பொறுத்து நம்ம பார்க்கலாம். 7 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இடியப்பம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்ப்போம். இப்படி தொட்டோம்னாக்கா இடியப்பம் வந்து மேலே எந்திரிக்கணும். இந்த பாருங்கள், அமுங்காமல் எந்திரிக்குது பாருங்கள். அவ்வளோதான், நம்ம இடியப்பம் வெந்துருச்சு. இதை எடுத்து வெளியே வச்சிரும். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறினோன்னே நம்ம எடுத்து இடியப்பத்தை பார்ப்போம். இப்போ தட்டு ஆறிடுச்சு. இப்போ ஆறினோன்னே கொஞ்சம் ஆறினோன்னே நம்ம எடுப்போம். இந்த இடியப்பம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரெண்டுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம உடனே வேணுன்னா அந்த மாதிரி அவிச்சு சீரது பாருங்கள், பஞ்சு மாதிரி இருக்குது இடியப்பம் சூப்பராக. எல்லா இடியப்பத்தையும் இந்த மாதிரி எடுத்துருவோம் நம்ம. சூப்பராக வந்திருக்கு நம்ம இடியப்பம், அருமையாக இருக்குது. வறுத்து செய்கிற மெத்தட்லேயே வந்து நம்ம அவிச்சு செய்கிற சேமியாவும் சூப்பராக வந்திருக்கு. இப்போ எல்லா வீட்லேயும் வந்து நம்ம வீட்டுகளெல்லாம் வந்து சிப்பி தட்டு நம்ம வச்சுருப்போம். அப்படி சப்போஸ் சிப்பி தட்டும் இல்லை அப்படின்னா நம்ம வந்து இட்லி தட்டில் வந்து நம்ம துணி போட்டு செய்கிறத நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு ஈரத்துணி வந்து ஈரத்துணி நினச்சிட்டு நம்ம இப்படி போட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம இந்த மாதிரி துணி போட்டுக்கலாம். இட்லி சட்டியில் போட்டுட்டு இடியப்பத்தை வந்து இந்த மாதிரி இதை வட்ட வட்டமாக இதுலேயும் நம்ம வந்து இப்படி புளியலாம். அதே மாதிரி ஷேப் கிடைக்கும் நம்மளுக்கு. குழி பண்ணிடாதீங்க இட்லி வந்து. இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி புழிஞ்சோம்னா நம்ம அந்த தட்டில் புளியிற மாதிரியே நம்மளுக்கு சப்பையாக கிடைக்கும். இந்த மாதிரியும் புளியலாம். நம்ம இடியப்பத்தை மூடிடுவோம். மூடிட்டு இதுக்கு வந்து நம்ம ஒரு 7 நிமிஷம் விட்டால் போதும். நம்மளுக்கு 10 நிமிஷம் தேவையில்லை, 7 நிமிஷம் விட்டால் போட்டோம். ஏன்னா சிங்கிளாக வச்சுருக்கோம். 2 தட்டு வச்சுக்கிட்டோம்னா ஒரு தட்டு புளியறதுக்குள்ளே இன்னொரு தட்டு வெந்துடும். இது புளிஞ்சு மாற்றி மாற்றி எடுக்கலாம். நிறைய சமைச்சோன்னா 7 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதுவும் அதே மாதிரி வெந்துருச்சு. இந்த பாருங்கள், வட்ட வட்டமாக நமக்கு கிடச்சிருக்கு. இதே நம்ம இப்போ எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை தட்டில் எடுத்துகிட்டு நம்ம குப்பரை போட்டுட்டு நம்ம லைட்டாக இப்படி தண்ணி இப்படி தொட்டுக்கிறோம். தொட்டுட்டோம்னா சுட சுடவே எடுக்கலாம், ஒன்றும் இல்லை. போட்டுட்டு இப்படி எடுத்தோம்னா அழகாக துணியில் ஒட்டாமல் வந்துடும். இந்த பாருங்கள், இதுவும் வந்து குழியாக இல்லாமல் இந்த மாதிரி கிடச்சிருக்கு இடியப்பம். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள் இந்த இடியப்பத்தை. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நல்லா இருக்குது பாருங்கள். தட்டில் புழிஞ்சது போலவே நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இடியப்ப தட்டு இல்லைன்னா இந்த மாதிரி இட்லி தட்டில் துணி போட்டு இந்த மாதிரி செய்யுங்க, சூப்பராக வரும். அவ்வளோதான், நம்ம இடியப்பம் செஞ்சாச்சு. இதை தேங்காய் பாலோடையும் சாப்பிட்லாம், குருமா வச்சு குருமா, சிக்கனு மட்டன் எது வேணால் கூட வச்சு சாப்பிட்லாம். இது பாருங்கள், நம்ம மாவை பச்சை அரைச்சி அவிச்சு செஞ்சது. இது எப்படி வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இது நம்ம வறுத்துட்டு செஞ்சது கொஞ்சம் கலர் டல்லாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் இடியப்பம் ரெண்டுமே சாஃப்டாக இருக்குது. நம்ம உடனே அவசரமாக வேணும் அப்படின்னம்னா இந்த மாதிரி மாவை பச்சரிசி எடுத்து 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு மாவை அரைச்சி செஞ்சோம்னா இடியப்பம் இந்த மாதிரி கிடைக்கும். ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சுக்கணும்னா அதே மாவே அரைச்சி வறுத்து நம்ம இந்த மாதிரி ஜலிச்சு வச்சுக்கணும். அந்த இருக்கும். ஒரு கலர் மட்டும் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது உடனே அவிச்சதுனால நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. இது கொஞ்சம் கலர் டல்லாக இருக்குது. அவ்வளோதான், நம்ம இடியப்பம் ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.